பொள்ளாச்சியில பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்டை உடனடியாக விசாரித்து தூக்கிலே போட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி இங்கே ஜமாத்தினுடைய சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டு இருக்கின்றோம். இந்தியா முழுவதும் குறிப்பாக தமிழகத்தில் பாலியல் சீண்டல்கள் அதிகரித்து வருவதாக புள்ளி விவரங்கள் சொல்லி வரும் நிலையில ஏழு எட்டு வருடங்களாக பொள்ளாச்சியை சுற்றி இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான அபலை பெண்களை காதல் வலையில வீழ்த்தி அவர்களை வீடியோ படம் எடுத்து பல இளைஞர்களுக்கு விருந்தாக ஆக்கியுள்ளார்கள்.
உனக்கு மைக்கே பிடிக்க ஆள் கிடையாது.
இதிலே பாதிக்கப்பட்ட பல பெண்கள் தங்களுடைய மானத்துக்கு அஞ்சியவர்களாக உரிய முறையிலே புகார் தராத நிலையில ஒரே ஒரு பெண் முன் வந்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்கிறார். அப்படி புகார் அளித்த அந்த பெண்ணுடைய பெயரையும் அவருடைய வீடியோவையும் சமூக வலைதளத்திலே காவல்துறையினர் வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இதற்கு பொறுப்பேற்றுள்ள எஸ் பி பாண்டியராஜன் அவர்கள் அந்த பெண்ணுடைய பெயரை வெளியிட்டுவிட்டு சர்வசாதாரணமாக மன்னிப்பு கேட்கின்றார். பாண்டியராஜனுடைய இந்த செயல் கடுமையாக கண்டிக்கத்தக்கது. ஏனென்று சொன்னால் இந்த குற்றங்களுக்கு பின்னணியில இருக்கக்கூடிய கயவர்கள் தப்பித்துக் கொள்வதற்காக அவர் மறைமுகமான ஒரு சிம்டம்ஸ் இங்கே வெளியிட்டிருக்கிறார். ஏனென்று சொன்னால் அவர் சந்தித்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இதுல எந்த விதமான அரசியல் தலையீடும் இல்லை என்று இவராக எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைங்கிற மாதிரியான டைப்ல இவர் பேட்டி அளித்திருக்கிறார். எஸ் பி பாண்டியராஜனுக்கு அரசியல் தலையீடு இல்லை என்பது புகார் அளித்த சில தினங்களிலேயே எப்படி தெரிய வந்தது? அப்ப இதுல கண்டிப்பாக அரசியல் சதி இருக்கின்றது என்பதை நம்மால் உறுதியாக சொல்ல முடிகின்றது. இரண்டாவதாக, இந்த பாலியல் சீண்டலுக்கு உள்ளான பெண்கள் மனம் வந்து காவல்துறையிலே தைரியமாக புகார் அளிப்பதற்கான வாசலை காவல்துறையினர் அடைத்துள்ளனர். நாம் போய் புகார் அளித்தால் நம்முடைய பெயரும் நம்முடைய வீடியோவும் சமூக வலைதளத்தில் வெளிவந்து குடும்பத்தோடு நாம் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய நிலை ஏற்படும் என்ற அச்சத்தை தான் காவல்துறையினர் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துடைய சார்பாக நாங்கள் வைக்கின்ற கோரிக்கை, இப்ப இந்த வழக்கை சிபிஐ விஷம் தமிழக அரசு வந்து ஒப்படைத்திருக்கின்றது. உடனடியாக விசாரித்து உண்மை குற்றவாளிகளை காலம் தாழ்த்தாமல் தூக்கில இட வேண்டும். இந்த கோரிக்கை தான் மக்களுடைய மனநிலையாகவும் இருக்கின்றது. இதே கோவையில முஸ்கான் என்ற பதினோரு வயது சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்ட நேரத்தில் சைலேந்திர பாபு அவர்கள் என்கவுண்டர் போடுகின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் கோவையில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இனிப்பு கொடுத்து கொண்டாடினார்கள். இன்றைக்கும் அதே நிலையில் தான் தமிழக மக்கள் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு அடைக்கலம் தந்து ஆண்டாண்டுகளாக பத்தாண்டு இருபது ஆண்டுகள் இந்த வழக்கை இழுத்து செல்லாமல் உடனடி விசாரணை செய்து தூக்கிலிட வேண்டும். இதுல எந்த அரசியல் தலையீடும் இல்லாமல் உரிய முறையில் வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். அதே போல நீதிமன்றங்கள் ரகசியமான முறையில இதுக்குண்டான ஒரு விசாரணை கமிஷனை வந்து அமைத்து பெண்கள் வந்து புகார் அளிப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கொள்கின்றோம்.
சார், இப்ப இத வந்து வெளியே கொண்டு வந்த நக்கீரன் கோபாலை வந்து அரெஸ்ட் பண்றதுக்காண்டி வந்து மும்முரம் காட்டி வர தமிழக அரசு அதை ஏன் அவங்கள அரெஸ்ட் பண்றதுக்கு மும்முரம் காட்டுறாங்க?
குற்றவாளிகள் மீது போடப்பட்ட
ரொம்ப கடுமையாக கண்டிக்கக்கூடிய செயல் இது. பாலியல் பலாத்காரம் செய்தவன், கொலை செய்தவன், கொள்ளையடித்தவன் எல்லாம் பிடிக்கிறதை விட்டுட்டு உரிமை குரல் எழுப்பிய இந்த சம்பவத்தினுடைய உண்மை தன்மையை வெளிக்கொண்டு வந்த நக்கீரன் கோபாலனுடைய குரல் வலையை, குறிப்பாக பத்திரிகை சுதந்திரத்தை நெருக்குகின்ற வேலையை ஆளுகின்ற அரசாங்கங்கள் செய்கின்றார்கள். இது இன்னும் மக்கள் மத்தியில கடும் கோபத்தை, கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. தேர்தலில மக்கள் இதை கண்டிப்பாக வெளிக்காட்டுவார்கள். நக்கீரன் கோபால் மீது அவர்கள் வந்து திட்டமிட்டு வழக்கை போடுவார்கள் என்று சொன்னால் அதற்காக மக்கள் கொதித்தெழுந்து போராட்ட களத்தில் ஈடுபடுவார்கள்.
சார், குற்றவாளிகள் மீது போடப்பட்ட அந்த குண்டர் தடுப்பு சட்டம் ஒரு கண்துடைப்பு நாடகம் என்று பல்வேறு அரசியல் கட்சிகள் கருத்து
அதற்கு முன்னாடியே இது கண்துடைப்பு நாடகம் தான் என்பதை அரங்கேற்றி இருக்கின்றார்கள். இவ்வளவு பெரிய வேலையை செய்துவிட்டு அந்த பெண்ணுடைய சகோதரன் வந்து வீடியோ ஆதாரத்தை போலீஸ்ல சமர்ப்பிக்கிறாரு. அப்ப காவல்துறையினர் நான்கு பேர் மீது வழக்கு போடுறாங்க. எந்த மாதிரி வழக்கு? கண்துடைப்பு வழக்கு போட்டு அவங்க ஜாமீன்ல வெளியே வராங்க. அப்ப நாலு பேர் மீதும் ஜாமீனில வெளிவரத்தக்க வகையில சாதாரண வழக்கை போட்டு மூடி மறைப்பதற்குண்டான வேலையைத்தான் காவல்துறையினர் முதற்கட்டமாக செய்தார்கள். அதே போல குண்டர் சட்டம் தான் உங்களுக்கு தெரியும். குண்டர் சட்டம் என்பது தொண்ணூத்தி ஐந்து சதவிகிதம் இன்னைக்கு அதுல பல ஓட்டைகள் இருக்கின்ற காரணத்தினால உடைத்து விட்டு வெளியே வந்து விடுவார்கள். இவர்கள் வெளிவர முடியாத அளவுக்கு இவர்களை விசாரித்து தூக்கில போடுகின்ற அளவுக்கு உண்டான சட்ட நெருக்கடிகளை இவர்கள் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம்.